ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் வந்து செல்வி டாபிக் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நம்ம இன்றைக்கி பேசுவோம். கொஞ்ச நாள் முன்னாடி செல்வி அவர்கள் ஒரு சில வீடியோக்கள் போட்டிருந்தாங்க இல்லையா, அதை ரிலேட்டடாக நம்ம பேசுவோம். முதல்ல எதை பற்றி பேசுவோம்னா, செல்வி அவர்கள் ஒரு லேடியை கூட்டிகிட்டு வந்து சமாதியில், ஸ்ரீமதியோட சமாதியில் உட்கார வச்சு ஏதோ பேட்டி எடுத்தாங்க இல்லையா, அதை பார்த்தோம் நம்ம. அந்த வீடியோவில் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. செல்வி வந்து ரொம்ப அழுதாராம், அழுதுகிட்டே இருக்காராம், டேப் வாட்டரை திறந்து விட்டா அழுதுகிட்டே இருக்காங்களாம் அப்படின்ற மாதிரி கதை சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் முன்னாடி, அதாவது ரொம்ப மாதங்கள் முன்னாடி, கிட்டத்தட்ட ஸ்ரீமதி இறந்த ஒரு சில மாதங்களில் ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கி பிரகாஷ் வந்து செல்வி அவர்களை பேட்டி எடுத்தார். அந்த பேட்டியில் வந்து செல்வி அவர்கள் என்ன சொன்னார், ஒரு கதை சொன்னார். ஒரே ஒரு ஊரில் ஒரு ராஜா ராணி இருந்தாங்களாம் அப்படின்னு நம்மெல்லாம் சின்ன வயசுலேருந்து சில கதைகள் கேட்டிருப்போம். அந்த மாதிரி ஒரு ஊரில், அது எந்த ஊருன்னு மட்டும் சித்தி செல்வி சொல்லவே இல்லை, ஒரு இளைஞர் இருந்தாராம். அவரை அவரை எதேச்சியாக பார்த்தாரா, எப்படி பார்த்தார் என்ற கதையை கூட செல்வி அவர்கள் சொல்லவில்லை. அந்த ஊரில் இருக்கிறவர் வந்து அவர் சொல்கிறாராம், கதை சொல்கிறாராம். ஒரு ஆயம்மா இருந்தாங்க. அந்த ஆயம்மா ஸ்கூலில் பாத்ரூம் கழுவினாங்க. எத்தனை மணிக்கு? ராத்திரி பத்தரை மணிக்கு. ராத்திரி பத்தரை மணிக்கு எந்த ஆயம்மா ஸ்கூல் பாத்ரூம் இல்லை, வேறு எந்த பாத்ரூம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம் உலகத்தில். எந்த பாத்ரூமை எந்த ஆயம்மா ராத்திரி பத்தரை மணிக்கு கழுவினார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் செல்வி அவர்களிடம் சொன்னவர், ஒரே ஊரில் இருந்த அந்த இளைஞர் சொன்னது என்னவென்றால், இந்த சோகால்டு ஆயம்மா ராத்திரி பத்தரை மணிக்கு ஸ்கூல் பாத்ரூமை கழுவி கொண்டிருந்தார். அப்பொழுது ஐயோ அம்மா ஓ ஈ ஆ ஊ அப்படி என்று ஏதோ ஒரு கதறல் சத்தம் கேட்டதாம். ஓகே, கேட்டவுடன் இந்த ஆயம்மாக்கு ஷாக்கு. என்ன சத்தம் மேன் இது, ஐயோயோ நம்ம இதெல்லாம் கண்டுக்க வேணாம், நம்மளாம் நாமளே ஏழப்பட்டவங்க, இதெல்லாம் கண்டுக்கிட்டா அம்புட்டு தான் அப்படின்னு அந்த ஆயம்மா சைலண்ட்டாக போயிட்டாங்களாம். அதை வந்து ஸ்கூலில் சொல்லலையாம், போலீஸ்கிட்ட சொல்லலையாம் அந்த ஆயம்மா. ஏன்னா அந்த ஆயம்மா இருந்தால் தானே சொல்கிறதுக்கு. அந்த ஆயம்மா ராத்திரி பத்தரை மணிக்கு பாத்ரூம் கழுவின ஆயம்மா யாருன்னே நமக்கு தெரியலையே. அவரை கண்டுபிடிச்சிருந்தா அந்த போலீஸ்காரங்களே விசாரணை பண்ணி, ஆயம்மா ஆயம்மா ராத்திரி பத்தரை மணிக்கு என்ன நடந்துச்சுன்னு அவர்கிட்ட விசாரணை செய்திருப்பார்கள். ஆனால் போலீசாரிடம் அந்த ஆயம்மா சிக்கவில்லை. ஆனால் செல்வியிடம் சிக்கிவிட்டார். செல்வி கிட்ட சொன்ன மனுஷன் அவருக்கு ஆயம்மாவை தெரியும்.
செல்வி அவர்களுக்கும் அந்த ஆயம்மாவை இந்த ஆள் மூலமாக தெரியும். இப்போ வரைக்கும் அந்த மனுஷனை அந்த ஆயம்மாவை கூட்டிகிட்டு வந்து கோர்ட்டில் வந்து நிரூபித்து, ஆதாரத்தை நிரூபித்து, அந்த கொட்டி கிடக்கிற ஆதாரங்களை நிரூபித்து இந்த அம்மாவால் ஒரு ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட முடியாமல் தான் இவ்வளவு நாள் இருந்தார். இப்போ கூட என்னத்தை ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டார் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த ஆயம்மாவை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்தால் நீதிபதி அவர்களே யார் த தப்பு பண்ணியிருந்தாலும் தூக்கு தண்டனையே கொடுத்திருப்பார் நீதிபதி. என்ன செய்தார் செல்வி அவர்கள்? ஒரு மண்ணாங்கட்டியும் கிழிக்கவில்லை. எல்லா டைமும் ஆதாரங்கள் கொட்டி கிடக்குது, ஆதாரங்கள் கொட்டி கிடக்குதுன்னு சொல்கிறாரே ஒழிய இப்போ வரைக்கும் என்ன ஆதாரம் இருக்கிறது என்று செல்வி அவர்கள் சொல்லவே இல்லை. சரி, இப்போ எதுக்காக இந்த ஆயம்மா கதையை பேசுகிறாய் என்று தானே கேட்கிறாய் கேட்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த அம்மா வந்து ஒரு லேடியை கூட்டின்னு வந்து பேட்டி எடுத்தார்களே, அவர்கள் வந்து டேப் வாட்டரை திறந்து விட்டா மாதிரி செல்வி அழுவார்கள் என்று சொன்னார். அப்படியே தண்ணி கண்ணிலேருந்து வர தண்ணி நிற்கவே நிற்காதான், கொட்டிக்கிட்டே இருக்குமாம். அதாவது இந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்கும், நீர்வீழ்ச்சி இருக்கும் பாருங்கள், நீர்வீழ்ச்சியிலேருந்து வர்ற தண்ணின்னு சொல்லியிருந்தா கூட அப்படியா அப்படி என்று நாம் கேட்டிருப்போம். ஆனால் இவர் என்னவென்றால் டேப் வாட்டரை பற்றி பேசுகிறாரு. ஸோ டேப் வாட்டர் என்ற பொழுது எனக்கு இந்த நக்கி இந்த பக்கி பிரகாஷ் இருக்கானே அவனோடு சேர்ந்து இந்த செல்வி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தார்களே, ஆயம்மா கதை சொன்னார்களே, அந்த ஆயம்மா தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஏன்னா அந்த ஆயம்மா பாத்ரூம் கழுவுறதுக்கு டேப் வாட்டரை திறந்து விடுவாங்க, திறந்து விட்டு தான் க்ளீன் பண்ணுவாங்க பாத்ரூமை. அப்போது இந்த சமாதிக்கு வந்த லேடியும் அந்த பாத்ரூம் கழுவின ஆயம்மாவும் ஒரே ஆளா அப்படின்றது டவுட்டாக இருக்கிறது. ஒருவேளை அந்த ஆயம்மாவும் இந்த அம்மாவும் ஒரே ஆள் என்றால் தயவு செஞ்சு செல்வி அவர்களே அவரை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்து ப்ரூவ் பண்ணவும். அந்த ஆயம்மா கேட்டாங்க இல்லையா, ஆ ஊ இ ஐ ஓ அப்படின்னு கேட்டாங்க இல்லையா, அந்த கதறல் சத்தத்தை இவர் கேட்டதாக சொல்லி ப்ரூவ் பண்ணியிருந்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் பயங்கரமாக கோபம் கொண்டு தூக்கு தண்டனை தீர்ப்பு வழங்கி இருப்பார் அல்லவா? அதை மிஸ் பண்ணிட்டீங்களே செல்வியர்களே, மிஸ் பண்ணிட்டீங்களே. இப்போ கூட ஒன்றும் குறைச்சல் இல்லை. அந்த நீங்கள் உங்ககிட்ட நீங்கள் பேட்டி எடுத்தீங்களா, அவங்களோட அட்ரஸ் என்னன்னு சொல்லுங்கள், நாங்களே போய் கூட்டிகிட்டு போய் கோர்ட்டில் போய் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இதான் இந்த பாத்ரூம் கழுவின ஆயம்மா இவங்க தான் ஸ்கூலில் ராத்திரி பத்தரை மணிக்கு பாத்ரூம் கழுவினாங்க, இந்த அம்மா தான் இந்த ஆயம்மா தான் பாத்ரூம் கழுவினாங்க டேப் வாட்டரை திறந்து விட்டு அப்படின்னு நாங்களாவது ப்ரூவ் பண்ணி இந்த கேஸை முடிச்சிருவோம் உங்களுக்கு சாதகமாக. ஏன் இப்படி தயங்குகிறீர்கள் செல்வி அவர்களே? இதில் ஒரு காமெடி என்னென்னா, இந்த அம்மாவை கூட்டிவிட்டு இவர் வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு ஸ்ரீமதி கேலண்டரை வாங்கினாங்களாம், இவர் வந்து டொனேஷன் கொடுத்தா மாதிரி காமெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த அம்மா வந்து எப்படி பேசுது அப்படின்னா, செல்வி அவர்களிடம் காசு நிறையா வாங்கிவிட்டு அது டயலாக் டெலிவரி பண்ணிகிட்ருக்காங்க. செல்வி அவர்கள் என்னென்ன எழுதி கொடுத்தாங்களோ அப்படியே இந்த அம்மா ஒப்பிக்குது. நல்லா தெரியுது இந்த அம்மா ஒப்பிக்குதுன்னு சொல்லிட்டு. டேப் வாட்டர் திறந்து விடுற அளவுக்கு இந்த அம்மா வந்து கம்பேரிசன் பண்ணுது அப்படின்னா அப்போ யோசிச்சு பார்க்கணும் இந்த அம்மா யார் என்று. யூடியூப்பில் வியாபாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து ஒரு ஒருத்தங்களையா காசு கொடுத்து கூப்பிட்டுட்ருக்கு. இப்போது ஒரு காமெடி என்னென்னா, இப்போ இந்த கேலண்டர் கொடுத்துட்ருக்காங்க, ஸ்ரீமதியோட கேலண்டர். எதுக்கு கொடுக்குறாங்கன்னு நினச்சி கேட்குறீங்க. கேலண்டர் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து டொனேஷன் கேட்குது. நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன காமெடி என்றால், சாதா மனுஷங்களை விட்டுப்புட்டு இந்த அம்மா டைரெக்டாக டேர நடிகர் விஜய்கிட்ட போயிட்டாங்க. இந்த நடிகர் விஜயை எப்படி கூப்பிட்றாங்கன்னு கேளுங்க. இந்த அம்மா ஒரு ஏதோ ஒரு வீடியோ போட்டுச்சு, தானே வந்து விஜய் வந்து எங்கேயோ வந்து இதை பேசினார் அதை பேசினார் பேசிவிட்டு அடுத்த நாள் இந்த அம்மாவுக்கு புதுசாக ஒரு எடிட்டர், வடிவேலு தான் இவ்வளோ நாள் எடிட்டிங் பண்ணி கொடுத்தாப்புல. இப்போ வேற ஒரு எடிட்டர், அந்த வேற ஒரு எடிட்டரோட பொண்ணு தான் அந்த வீடியோவில் பேசுகிறாப்புல. இந்த நடிக்கிறாங்க பாருங்கள் நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் டைலாக்ஸ் கொடுத்துருவாங்க மனப்பாடம் பண்ணுறதுக்கு. நிறைய பேருக்கு மறந்துடுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, பின்னாடி இருந்து ப்ராம்ப்டிங் பண்ணுவாங்க. அது பேர் ப்ராம்ப்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நடிகர்கள் வந்து டைலாக் மறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே ப்ராம்ப்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன ப்ராம்ப்ட் பண்ணுறாங்களோ அதை அப்படியே வந்து அந்த ஆக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. அதே போல் இந்த எடிட்டர் என்ன பண்ணுறாரு, அவர் பொண்ணோட வீடியோவை அவரே ரெக்கார்ட் பண்ணுறாரு. சொல்லும் போது இவர் டைலாக் சொல்கிறாரு, ஹாய் விஜய் அண்ணா, ஹாய் விஜய் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க. இவர் சொல்லி கொடுக்குறாரு, அவர் பொண்ணு வந்து ஃபாலோ பண்ணுது. ஸோ இது வந்து ப்ராம்ப்டிங் பண்ணி எப்படி இதை நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, இந்த பொண்ணு சொந்தமாகவும் பேசலை, ஒரு ரெண்டு வேர்ட்ஸ் மூணு வேர்ட்ஸுக்கு நடுவில் நடுவில் இந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுக்குறாங்க பின்னாடி இருந்து. அந்த பொண்ணு பேசுது, டைலாக் பேசுது, பிட்டு பிட்டாக அது கட் பண்ண மாதிரி அது இவங்க பேசுகிறத கட் பண்ணி அந்த பொண்ணு பேசுகிறத மட்டும் பேச வைக்கிறது. ஸோ அதனால் அது கட் பண்ணும்பொழுது ஈஸியாக தெரியுது அந்த எடிட்டிங்கில் எவ்வளோ கட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு வீடியோவை போட்டு இந்த அம்மா வந்து பிச்சை கேட்குது விஜய்க்கு, நடிகர் விஜய்க்கு தூது விடுறாங்களாம். இந்த பொண்ணு சொன்ன உடனே நடிகர் விஜய் வந்து ஸ்ரீமதியோட சமாதிக்கு வந்து செல்வி அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு கோடியோ இல்லை பத்து கோடியோ காசு கொடுத்துருவாருன்னு ஒரு அற்ப நம்பிக்கை, கேவலமான அல்பத்தனமான ஒரு மெத்தடுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நடிகர்களை நம்ம வந்து எவ்வளோ தூரம் வைக்கணுமோ அவ்வளோ தூரம் வைக்கணும். ஓகே, அவங்க பின்னாடியே போய் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு இந்த பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம் பண்ணுறதே ஃபஸ்ட்டு தப்பு. ஓகே, பயங்கர ஃபேன்ஸு, நான் இவ்வளோ பெரிய ஃபேனுன்னு சொல்லிக்கிட்டு திரியறது அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை விட இன்னொரு தப்பு என்னென்னா, அவங்கெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பிச்சை கேட்கறது இன்னும் கேவலமான ஒரு விஷயம். ஓகே, ஸ்ரீமதி வந்து அவளுக்கு விஜய் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி தினத்தந்தி டிவியில் இந்த அம்மா பேசுது. எதுக்கு பேசுது? விஜய் வந்து இந்த இந்த அம்மாவுக்கு வந்து துட்டு கொடுப்பாங்க அப்படின்னு அப்போவே பேசிச்சு. ஸ்ரீமதி இறந்த ஒரு ரெண்டு மாதத்துலேயோ ஒரு மாதத்துலையோ பேசியிருக்காங்க. தந்தி ரிப்போர்ட்டர் வந்து அசோகவர்த்தினின்னு நினைக்கிறேன் அவங்க பேர். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கேள்வி வந்து சீரியஸாக கேட்டுட்ருக்காங்க. இந்த அம்மா வந்து அப்படி, என் பொண்ணு வந்து நான் ஒரு வாட்டி காட்டுக்கு போனேன், காட்டுக்கு போயிட்டு வரேன், என் பொண்ணுக்கு சமைக்கவே தெரியாது, நான் சமையல் பண்ணவே விடலை, ஆனால் அவள் வந்து சாம்பார் வச்சா ரசம் வச்சா இது வச்சா அது வச்சான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சமைக்க தெரியாத பொண்ணுக்கு சாம்பார் ரசம்லாம் எப்படி பண்ண தெரிஞ்சு தெரிஞ்சுது அப்படின்றது எனக்கு புரியலை. அதாவது எப்படியெல்லாம் நடிகர்களிடம் பணம் கறக்கிறது அப்படின்றது செல்வி அவர்களை பார்த்து கற்றுக்கணும். ம் இந்த பொம்பளை வந்து ரெண்டரை வருஷமாக நாங்களும் பார்க்குறோம், ரெண்டரை வருஷமாக பிச்சை எடுத்துகிட்டு உட்காந்துருக்கு. ஓ, ஸ்ரீமதி இறந்த டைமில் ஒன்றரை மாதத்தில் ரெண்டு ஏக்கர் லேண்டு வாங்கின பொம்பளைக்கு இதுங்கெல்லாம் வந்து கூட இருக்கிறதுங்கெல்லாம் வந்து மாங்கு மாங்கு கலெக்ஷன் பண்ணி கொடுக்குதுங்க. இதை டொனேட் பண்ணு டொனேட் பண்ணுன்னு சொல்லிட்டு எத்த எவ்வளோ காசு போடுவாங்க இந்த பொம்பளைக்கு எனக்கு புரியலை. இதில் வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த அனுரா போன்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த செல்விக்கு வந்து வழக்கு நடத்துறதுக்கு பைசா இல்லையா, அதனால் டொனேட் பண்ணுங்கன்னு ஷேர் பண்ணுறாங்க லிங்க்கை. வழக்கு நடத்துறதுக்கு இந்த அம்மாவே வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க ஒரு பேட்டியில், என்கிட்ட ஒரு ஏக்கர் லேண்ட் இருக்குது. அதாவது நமக்கு இந்த ஏற்கனவே நமக்கு ஒரு ஏக்கர் லேண்டு இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு தெரியும். ரெண்டு ஏக்கர் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க ஸ்ரீமதி இறந்த ஒன்றரை மாதத்துலன்றது நம்ம யாருக்கும் அப்போ தெரியாது. இந்த எலெக்ஷனுக்கு நிற்கிறேன்னு நாங்கள் பாருங்கள் எம்எல்ஏ ஆகணும்னு அந்த டைமில் தான் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. ஸோ மூணு ஏக்கர் லேண்ட் இருக்குது இந்த பொம்பளைக்கு. அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, என்கிட்ட ஒரு ஒரு ஏக்கர் லேண்டு இருக்குது, அதை விற்றாவது நான் வந்து இது பண்ணுவேன்ற மாதிரி ஒரு பயங்கர பஞ்ச் டைலாக்லாம் பேசிச்சு. ஏன்னா நீங்கள் ஸ்கூல் கிட்ட பேரம் பேசுனீங்களான்னு கேட்கும்பொழுது அந்த கேள்விக்கு இந்த அம்மா பதில் சொல்லிச்சு. அப்போ உங்ககிட்ட தான் மூணு ஏக்கர் லேண்டு இருக்குல்ல, அப்போ எங்களுக்கு தெரிஞ்சது உனக்கிட்ட ஒரு ஏக்கர் லேண்டு தான், மூணு ஏக்கர் லேண்டு இருக்குல்ல, அந்த மூணு ஏக்கர் லேண்டை விற்று நீ வந்து ஸ்ரீமதி வழக்கம் நடத்து. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த வழக்கு நடக்குது நடக்குது. அதுக்கு செல்விக்கு எப்படி எப்படி செலவாக போகிறது என்பது எங்களுக்கு புரியல. டெய்லி வழக்கு நடக்குது, இல்லை வாரத்தில் ரெண்டு வாட்டி வழக்கு நடக்கிறது அப்படின்னா கூட நமக்கு ஓகே, இந்த பொம்பளைக்கு வந்து ரொம்ப காசு செலவாகுதுன்னு நினைக்கலாம். இந்த உங்ககிட்ட தான் மூணு ஏக்கர் லேண்டு வச்சிருக்கியா, அதை விற்று ஸ்ரீமதி வழக்கு நடத்த வேண்டியது தானே. அதே போல் தான தர்மம் செய்கிறார்களாம். என்ன தான தர்மம் செய்கிறார்கள் என்று கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு ரெண்டு கேன் எடுத்துன்னு போக வேண்டியது எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஒரு நாலஞ்சு நாலு இடம் நாலு இதுவோ என்னமோ தான் போட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு நாலு இடத்துல வந்து ரெண்டு கேனை வச்சுக்கிட்டு வாட்டர் கேனை வச்சுக்கிட்டு தண்ணீர் கொடுத்தார்களாம், தண்ணீர் பந்தல் வச்சாங்களாம், தண்ணீர் கொடுத்தாங்களாம். அதில் ரெண்டு மூணு குடம் வாங்கியிருக்காங்க. ஓகே, வெயிலுக்கு இவங்களுக்கு வெயிலுக்காக வாங்கின கொடையை கொண்டு போய் இளநீர் விற்கிறவர்கிட்டையும் தேங்காய் விற்கிறவங்கக்கிட்டேயும் மாம்பழம் விற்கிறவங்கக்கிட்டேயும் போயிட்டு இந்த அம்மா வந்து கொடுக்குது. அதாவது ஃப்ரீயாக டொனேட் பண்ணுறாங்களாம். அவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வெயிலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்களாம். இந்த அம்மா வந்து இந்த அம்மா சொந்த காசை போட்டு கொடுத்தா மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்கு. இப்படித்தான் இந்த அம்மா தான தர்மம் செய்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதாவது ஸ்ரீமதி பேரில் உலகத்துக்கே நன்மை செய்கிறாராம் இவர். இதுக்கு வந்து நம்ம வந்து இவங்க கொடுக்குற அந்த தண்ணீர் பந்தலுக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம காசு கொடுக்கணுமா? அதுக்கு வந்து கியூஆர் கோடை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு வீடியோலையும் பிச்சை கேட்டுட்ருக்காரு செல்வி அவர்கள். சரி, இப்போ அடுத்த டாபிக்கு வருவோம். இப்போது சாந்தி அவர்களை எத்தனை வருஷமாக தெரியும் செல்வி அவர்களுக்கு? குறைந்தது ஆறு வருடங்களாவது தெரியும் இல்லையா? அதாவது செல் ஸ்ரீமதி இறந்த டைமில் அந்த பொண்ணு அஞ்சாம் கிளாஸ்லேருந்து அந்த ஸ்கூலில் படிக்கிறா. இப்போ ஆறு வருஷமாகவாது சா சாந்தி அவர்களை தெரியும் பொழுது ஸ்ரீமதி இறந்தே இரண்டரை வருடங்கள் ஆகிவிட்டது. அதனால் வந்து எட்டரை வருஷமாக சாந்தி அவர்களை தெரியும். ஆனால் செல்வி அவர்கள் எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்கள். சாந்தி அவர்களை கேவலமாக அவருடைய ஒரு ஒரு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா சாந்தி அவர்களை வந்து கொலைக்காரி, திருடி, அப்புறம் திருடி திருடின்ற வார்த்தையை தான் என்னால் தாங்கிக்கவே முடியல. ஏன்னா இந்த அம்மா போய் ஸ்கூலில் போய் கொள்ளையடிச்சிட்டு அவ்வளோ பவுன் நகையும் அவ்வளோ பணத்தையும் கொள்ளையடிச்சுவிட்டு லட்சக்கணக்கில் பணத்தை கொள்ளை கொள்ளையடித்து விட்டு அந்த ஸ்கூலை இடித்து நாசம் செய்து விட்டு பெஞ்சிலேருந்து ஒன்றுத்தையும் விடலைங்க. ஸ்கூல் பெஞ்சிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்கானுங்க, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருக்காங்க அந்த கலவரத்தில். இதில் வந்து சாந்தி அவர்கள் வந்து திருடியா செல்வி அவர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த கா இடத்துல கொண்டு போய் வைக்கிறதுன்னு சொல்லுங்கள். சாந்தி அவர்கள் தேவிடியாவாம், விபச்சாரியாம், அப்புறம் வந்து என்னென்னமோ அந்த செல்வியோட அல்லக்கைகள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசும். இந்த கடைசி அறிவெல்லாம் பார்த்தீங்கன்னா சாந்தி அவர்களை தான் ரொம்ப சீண்டி இருக்காப்புல. தேவடியா, அப்புறம் வந்து கொலைக்காரி, என்னென்னமோ சாந்தி அவர்களை கேவலமாக பேசி கொண்டிருக்கிறார். இந்த செல்வியும் பொம்பளை தானே. அதாவது செல்வியை வந்து சித்தின்னு சொன்னால் இதுங்க இந்த பொம்பளைக்கும் சரி இதுங்களோட அல்லக்கைகளுக்கும் சரி பொத்திக்கிட்டு கோபம் வரும். ஆனால் சாந்தி அவர்களை வந்து செல்வி அவர்கள் கண்டபடி பேசுவாராம், விபச்சாரி என்பாராம், திருடி என்பாராம், கொலைகாரி என்பாராம், என்னென்னமோ பேசுவாராம். இதில் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ஏற்கனவே சொன்னது தான். ஏற்கனவே இவர் வந்து எருமை மாடு அதெல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த வாட்டி இப்போ ரீசெண்டாக மறுபடியும் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, காண்டாமிருகம், எருமை மாடு என்றெல்லாம் சாந்தி அவர்களை மிக மிக கேவலமாக பேசியிருக்கிறார் செல்வி அவர்கள். சாந்தி அவர்கள் எப்படிப்பட்ட நபர்? அவர் வந்து ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டோட ஹெட்டு, அவங்க ஒரு ஸ்கூல் நிர்வாகி. அத்தனை ஸ்டூடெண்ட்ஸும் அந்த அவங்கள வந்து எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுவாங்க. Good morning ma'am, good மே குட் ஆஃப்டர்நூன் மேம், இப்படி தான் அவங்கள வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுவாங்க அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸும், அத்தனை ஸ்டூடெண்ட்ஸும். அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸும் மேடம் சொல்லி தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டீச்சர்ஸ் கூட, அந்த ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ் கூட அவர்களை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுவாங்க. ஆனால் செல்வி அவர்கள் எப்படி அவரை கேவலமாக பேசுகிறார் பாருங்க.
செல்வி போல கேவலமாக யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு கியூஆர் கோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்காரா சாந்தி அவர்கள்? அந்த கேவலமான காரியத்தை வந்து செல்வி அவர்கள் செய்வது போல சாந்தி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறாரா? டெய்லி கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இந்த வேலையை செய்கிறாரா சாந்தி அவர்கள்? இந்த அம்மா வந்து ஊர்க்கதையெல்லாம் பேசுது. சாந்தி அவர்களோட வேலை என்னன்னா அவங்க ஸ்கூலோடைய மேனேஜ்மெண்ட்டு தான். ஸ்கூலில் எப்படி எக்ஸாம்ஸ்லாம் ஒழுங்காக போதா, அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நல்லபடியாக போகுதா, டீச்சர்ஸ்க்கெலாம் சேலரி ஒழுங்காக கிடச்சிதா, கிளாஸஸ் எப்படி போகுது, இப்படித்தான் அவர்களுடைய எண்ணம் இருக்குது. ஸ்கூலை எப்படி டெவலப் பண்ணுறது, அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகிறது, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி வந்து நிறைய மார்க்ஸ் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஸ்ரீமதின்ற பேர்லேயே ஒரு பொண்ணு வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபஸ்ட்டு வந்திருக்கா. அது மாதிரி இவங்க இன்னும் அடுத்த லெவலுக்கு இந்த ஸ்கூலை எப்படி கொண்டு போகிறது அப்படின்றது தான் இவங்க வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இவரும் சரி, இவருடைய சேர்மேன், இந்த ஸ்கூலோட சேர்மேன் ரவிக்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் இவங்க வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் டீமோட எண்ணம் வந்து அந்த ஸ்கூல் டெவலப் பண்ணுறதை பற்றி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து கேவலமாக யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு அடுத்தவர்களை காண்டா மிருகம் என்பது, எருமை மாடு என்பது, விபச்சாரி என்பது, நாய், பன்னி, பூனை, கழுதை, குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது, இது மாதிரி கேவலமான காரியங்களை வந்து இந்த மாதிரி ரெஸ்பெக்டபிள் பீப்புள் வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் செல்வி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எல்லாரையும் கேவலமாக, போலீஸார்லேருந்து எல்லாரையுமே கேவலமாக பேசி கொண்டிருக்கிறார். இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரலங்க. அந்த அமைச்சர்கிட்ட அரசு வேலை கேட்கும் பொழுது ஒரு சொட்டு கண்ணீர் கூட, அந்த பொண்ணு மார்ச்சரியில் இருக்கு, ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடலை. நான் பத்து வாட்டி கேட்டு போட்டேன், ஆனால் இந் இவர் வந்து எனக்கு அரசு வேலையே கொடுக்க மாட்டேன்றாரு, கட்சிக்காரங்களுக்கு தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னவர் தான் செல்வி அவர்கள். ஒரு சொட்டு அழுக நான் பார்க்கலங்க அந்த பொம்பளை கண்ணுலேருந்து. மார்ச்சரியில் இருக்கிற பொண்ணை நினச்சி ஒரு லேடி அழுவாளா, இல்லை வந்து உட்காந்து அரசு வேலை கேட்டுக்கொண்டு இருப்பாரா? அமைச்சரை பார்த்தவுடன் அந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாதான். உடனே வந்து அரசு வேலை கொடு, அது வேலை கொடு, இது வேலை கொடு, ஏன்னா கலெக்டர் வேலையாக கொடுக்க முடியும் இந்த அம்மாவுக்கு? ஆ, எம்காம் கூட ஒழுங்காக படிச்சிருக்க மாட்டார் இவர். எங்கே கிரெடிட்னா என்ன, டெபிட்னா என்னன்னு செல்வி அவர்கள் சொல்லட்டும் பார்ப்போமே. அது சொல்லிட்டா நம்ம வந்து அரசு வேலையை வாங்கி கொடுத்துடலாம் இவருக்கு. ஸோ இப்போ கூட செல்வி அவர்கள் வந்து திருந்தலை. ரெண்டரை வருஷமாச்சு அந்த பொண்ணு இறந்து. அந்த பொண்ணு இறந்ததுக்கே செல்வி அவர்கள் தான் காரணம் எனும் பொழுது இப்போ வரைக்கும் ஸ்ரீமதியோட இறப்புக்கு தான் தான் காரணம் என்பதை அதை வந்து ரெக்ரெட் பண்ணாம அடுத்தவர்கள் மீது வீண் பழி போட்டு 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 அடுத்தவர்களை கண்ட மேனிக்கு பேசி வருகிறார் இந்த செல்வி அவர்கள். நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை. செல்வி அவர்கள் இந்த மாதிரி ஒரு லேடியை நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருப்போமா? எவ்வளோ மோசமான ஒரு லேடி பாருங்க. ஒரு பொண்ணு இறந்துட்டான்னும் பொழுது அந்த பொண்ணை வச்சு அந்த பெண்ணின் இறப்பை வைத்து கொண்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கிற ஒரு அம்மாவை நம்ம எங்கேயாவது பார்த்துருப்போமா? உங்களோட கருத்துக்களை சொல்லவும். நன்றி.